NextGen Astro YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ர பயிற்சி. குரு பகவான் வக்ரம் ஆகும்போது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், குரு பகவான் எப்பொழுது வக்ரம் ஆகிறார், எப்பொழுது வக்ர நிவர்த்தி ஆகிறார் என்பதை பற்றி தெரிஞ்சுக்குவோம். அதாவது குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் ரிஷபராசிக்குள்ளேயே வக்ரம் ஆகிறார். அதான் விஷயம். ஏன்னா எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, குரு பகவான் வக்ரம் ஆயிட்டா பின்னோக்கி நகர்ந்துருவாரு, அப்ப மேச ராசிக்குள்ள நகர்ந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு கேள்விகள் நிறைய பேர் நம்ம கிளைண்ட் கேட்கிறாங்க. ஸோ அதனால தான் முதல்ல சொல்லிக்கிறேன் என்னன்னா, குரு பகவான் மே அதாவது ரிஷபராசிக்குள் இருக்கும் குரு பகவான் ரிஷபராசிக்குள்ளேயே மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பின்னோக்கி நகர்கிறார் என அறியப்படுகிறது. இது எப்ப நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி சரியாக பதினொன்று ஐம்பது மணிக்கு மேல் குரு பகவான் ரிஷபராசிக்குள் வக்ர நிலை அடைகிறார் என பார்க்கிறோம். அப்ப அக்டோபர் ஒன்பதுல இருந்து அவர் எப்போ வரையும் அந்த வக்ர நிலையில இருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் குரு பகவான் வக்ர நிலையிலேயே செயல்படுவார் என பார்க்கிறோம். அப்ப இந்த பிப்ரவரி ரெண்டாம் தேதிக்கு மேலதான் குரு என்ன பண்ணுவார், வக்ர நிவர்த்தி ஆவார் என தெரிகிறது. சரி, ஓகே. இந்த குரு பகவான் வக்ர நிலையில இருக்கும்போது நம்ம நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும், அப்ப நிறைய பிரச்சனை எதுவும் வருமா, கவலைகள் எதுவும் வருமா அப்படிங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலையை விட்டு நீங்க கட்டாயமா வெளியே வந்துடலாம். ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம். ஒரு நல்லவர் வந்து திடீர்னு ஒரு வக்ர புத்தி அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, இது நல்லாதான் அந்த மனுஷன் தான், இவன் ஏன் இப்படி ஒரு வக்ர புத்தியோட இருக்கான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா. அதே மாதிரிதான் சுப கிரகமான குரு பகவான் வக்ர நிலை அடையும் போது என்ன பண்ணுவார்னா, சில ராசிகளுக்கு சில ஒரு பாதிப்புகளையும் சில விதமான ஒரு சிந்தனைகளையும் கொடுப்பார், அவ்வளவுதான். ஆனா இந்த வக்ர நிலை அடைவதனால பல ராசிகளுக்கு நல்ல மாற்றங்களும் உண்டு, வெற்றிகரமான செயல்பாடுகளும் உண்டு என அறியப்படுகிறது. இதுல உங்களுடைய சுய ஜாதகத்துல, அதாவது நம்ம பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு என்ன சொல்றேன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்படி இருந்தாருன்னா நீங்க என்ன ராசியா இருந்தாலும் சரி, என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, என்ன லக்னமா இருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்நோக்கி காத்துட்டு இருப்பீங்க, இந்த விஷயம் செஞ்சிடலாமா, அது வேலை நிமித்தமான செயல்பாடாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியான செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்குரிய செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, உங்க மனசுல இந்த விஷயத்தை நடக்கவே மாட்டேங்கி, நான் நடத்தி காட்டணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காண்டி போராடுறேன் அப்படிங்கிற நிலையில இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார் என்றால் இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொற்காலமான காலமாக இருக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஒரு கிரகம் சுபகிரகமான குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வக்ர நிலையில் இருந்தால் இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ் கொடுக்குது. சரி சாமி, என்னுடைய ஜாதகத்துல குரு பகவான் வக்ர நிலையில இல்லை, ஆனா மற்ற கிரகங்கள் வக்ர நிலையில இருக்கு. அப்ப எக்ஸாம்பிள் ஒரு புதன் பகவான் வக்ரத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த வக்ர பயிற்சி எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வச்சீங்கன்னா அதுக்கும் பதில் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் வக்ர நிலையில் இருந்தால் அந்த கிரகம் குருவின் சாரம் பெற்றிருந்தால் உறுதியாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு என பார்க்கிறோம். ஓகே, இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல வக்ர நிலையில இருக்காரு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துல வக்ர நிலையில இருப்பாரு. ஸோ இந்த வக்ர நிலையை கடந்து அவர் வரும்பொழுது மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய ஏற்றங்களும், மறுபடியும் வந்து குரு வக்ர நிலை கடந்த பிறகு வக்ர பயிற்சி நிவர்த்தியான பிறகு ஏற்கனவே ஒரு நல்ல பலன்கள் பெற்றவர் அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு சுவ சுவ சம்பந்தப்பட்ட ஒரு மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை பெறுவார்கள் என நிதர்சனமான உண்மை. ஸோ வக்ர பயிற்சி வீடியோ முழுமையாக பாருங்க. சில நல்ல விஷயங்கள், ஒரு அற்புதமான செயல்பாடுகளை உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். நம்ம வீடியோ வந்து முழுமையாக பார்த்து நிறைய பேர் கால் பண்ணி நமக்கு வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஓகே, தொடர்ந்து பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, எந்த விஷயங்களை நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என பார்ப்போம். இந்த குரு வக்ர பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு ஒரு நல்ல விதமான முன்னேற்றமான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் எந்த விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னும் நீங்க ஃபர்ஸ்ட் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சுபர். அவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துல இருந்து உங்களை தன்னுடைய விசேஷ பார்வையான ஏழாம் பார்வை மூலமாக பார்த்துட்டு இருந்தாரு அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்படி ஏழாம் பார்வை மூலமாக பார்த்துருந்த குரு பகவான் வக்ர நிலையை அடைஞ்சு பார்க்கிறார். அப்ப நீங்க ஒரு விஷயம் தொடங்குவதற்கு முன்பு, எந்த வேலைகள் தொடங்குவதற்கு முன்பு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய காலகட்டமாக எடுத்துக்கொள்ள வேண்டும்.
நண்பர்கள் மூலமாக, புதிய நண்பர்கள் மூலமாக அல்லது இருக்கிற நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக போனாலும் உங்கள் நண்பர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்க நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன், உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கேன், நீ வாழ பயப்படாத, நான் இருக்கேன்டா அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். அதுல எந்த மாற்றம் கிடையாது. அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில நேரங்களில் வாதங்கள் வந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போவது நல்லது. அது விருச்சிகராசி என்பவர்களில் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா அந்த பிரச்சனை பெருசாகாமல் கொஞ்சம் உங்களுக்குள்ளேயே முடிஞ்சு பலபடி ஒற்றுமை ஏற்படுவதற்கான காலகட்டமாக இருக்கும் என்பது உண்மை. ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க, மறுபடியும் ஒரு குழப்பம் உங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுக்க போகிற முடிவு தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எடுத்தோடனே நீங்கள் ஒரு விஷயத்தை இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடாது. ஒரு தடவைக்கு ரெண்டு முறை யோசித்து மூணு தடவை கூட யோசிச்சுட்டு இதை செஞ்சால் என்ன நன்மை இருக்கு, இதை செஞ்சால் நன்மை இருக்கா இல்லை தேவையில்லாத பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத யோசிச்சு செஞ்சிட்டீங்கன்னா குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஒரு பிரச்சனையோ கொடுத்துடாது. அஸ்யூஸ்வலா உங்களுக்கு இப்போ நடந்துருக்கிற விஷயங்களையே அப்படியே செயல்படுத்தி கொண்டு போயிடுவார். அதை விட்டுட்டு எடுத்தவங்க கவுத்தோம் முடிவு எடுத்தீங்கன்னா மறுபடியும் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சுவிடும். அதே போல வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடைகள் இருந்தால் அந்த தடைகள் விலகும். திருமணம் அலைன்ஸ் பார்த்துருக்கீங்க, விருச்சிகராசி என்பவர்களுக்கு வரன் பார்த்துருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு வரன் அமைவதற்கான காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல உங்க வீட்டில் இருக்க பெரியவர்கள், உங்களுடைய தாத்தா பாட்டி பெரியப்பா சித்தப்பா அந்த உறவு முறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களுக்கு உங்களுக்கும் ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ அவங்க பெரியவங்கள்ட்ட வந்து விவாதங்களை தொடர வேண்டாம். முடிஞ்ச அளவு என்ன பண்ணுங்க, அந்த இடத்த விட்டு நகர்ந்து சென்றுருங்க. ஏன்னா நீங்கள் சின்ன அவங்க சொல்கிறாங்கிறக்காண்டி நீங்கள் அவங்களுக்கு புரிய வைக்கிறதுங்கிறக்காண்டி நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா அதை என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்க ஒரு பெரிய விஷயமாக்கி உங்களுடைய நல்ல ஒரு தன்மையை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய காலகட்டம், அதை கெட்ட பேர் உண்டாக்கக்கூடிய காலகட்டமாக ஏற்பட்டுவிடும். ஸோ அப்போ பெரியவங்களுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன வாதங்கள் வரலாம். அந்த வாதங்களை நீங்கள் நகர்ந்து சென்று அதை வந்து அப்படியே என்ன சொல்றேன்னா சமரசமாக முடிச்சுட்டு போயிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராது என்பது நல்லது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறீங்க, புதிதாக ஏதாவது பிஸ்னஸ் தொடங்கணும்னு முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உறுதியாக உண்டு. ஆனால் என்ன தொழில் தொடங்க போறீங்களோ அந்த தொழிலோட சம்பந்தப்பட்ட விஷயங்களை ப்ராப்பராக பிளான் பண்ணிட்டு பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதுபோல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. கண்ணில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, கண்ணில் கண்ணாடி மாற்றக்கூடிய காலகட்டங்கள் இதெல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்போ கண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. கண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா கண் வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்து நீங்கள் மாற்றம் ஏற்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு ஏற்கனவே வேறு எதுவும் உடல் ரீதியாக அடிவயிறு பிரச்சனைகள் அல்லது அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குன்னா அது முற்றிலும் நிவர்த்தியாகி நல்ல முன்னேற்றத்தை உறுதியாக கொடுக்கும். பெண்களுக்கு புதிய உறவுகள், உங்கள் குடும்ப உறவுகள் மூலமாக மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக ஏற்படக்கூடிய காலகட்டமும் இருக்க போகிறது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களில் யாரெல்லாம் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட, அதாவது கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்காங்களோ அவங்க கட்டாயமாக இந்த வட்டம் ஒரு மிகப்பெரிய லாபத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக, அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்கிறது உண்மை. ஸோ இந்த குரு வக்கர பயிற்சியில் நீங்கள் கொஞ்சம் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிச்சு நீங்கள் முயற்சிகள் எடுத்தால் மிகப்பெரிய லாபமும் மிகப்பெரிய முன்னேற்றமும் உண்டு. அதிகமான முதலீடு செய்வதை முற்றிலும் தவிர்த்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ குறிப்பிட்ட கால அளவு யோசித்து நிதானமாக செய்யுங்க. உறுதியாக உங்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சி வெற்றியை கொடுக்கும். இந்த குரு வக்கர பயிற்சி காலங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அருகாமையில் இருக்கும் குரு ஸ்தலங்களில் சென்று மனதார வழிபாடு செய்யுங்கள். அல்லது சித்தர்கள் வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றமும் மிகப்பெரிய மாற்றமும் உண்டு என்பதை குறிப்பிட்டுக் கொள்கிறேன்.